கேளு. உன் தாய் புத்திரவதி அல்ல என்கிறேன், நீ மறுக்க முடியுமா? மறுத்தா நீ இவ்வளவு பெரிய வடிவத்தில் நிற்கிறியா, அப்புறம் உன் தாய் வயிற்றுல பிறக்காம எப்படி வந்தேன்னு கேட்டால் என்ன பண்றது? பேசாம ஆயிட்டான். யாரு? அந்த வித்வான் கோலாகலன். சரி, ரெண்டாவது கேள்வி, இந்த அரசன் தர்மவான் அல்ல என்று நான் சொல்லுகிறேன், இது மறுத்து சொல்ல முடியுமா? போச்சே, இவன் தர்மவான் அல்லன்னா நமக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்கான், இவன் தர்மவான் அல்லன்னா ராஜா சும்மா இருப்பானா? மரண தண்டனை கொடுத்துருவான். அதுக்கும் பேசலை. மூணாவது கேள்வி, இந்த அரசி வந்து பத்தினி அல்ல அப்படின்ட்டான். இதை மறுத்து சொல்ல முடியுமா? எப்படி சொல்றது? உடனே ராஜா திகைச்சு போயிட்டான். சரி, முடிஞ்சால் நீ அதுக்கு பதில் சொல்லு அப்படின்ட்டார். உடனே அந்த யமுனாரியார் சொல்றார். அதாவது எப்படின்னா, முதல் கேள்வி, ஒரு மரம் தோப்பாகாது, ஒரு பிள்ளை பிள்ளையாகாது. ஒரு வாழை மரம் ஒரு கன்று தான் ஏனும். அதனால அப்படி பார்க்கும்போது மலடி ஆகும், மலடி. எனவே வாழை மலடி என்ற வகையிலே இவள் உன் தாய் புத்திரவதி அல்ல அப்படின்னு விளக்கம் சொன்னார். ஓ சரி. ரெண்டாவது, குடிமக்கள் செய்யக்கூடிய பாவம் பூராவும் ராஜாவை சேர்ந்தனால ராஜா தர்மவான அல்ல. இதையும் திகைச்சு போயிட்டான் அந்த கோலாகலன். மூணாவது கேள்விக்கு பதில், இந்த ராணி பத்தினி இல்லைன்னு ஏன் சொல்ல வந்தேன்னா, இவன் வந்து கல்யாணம் செய்யும் போது அக்னி, சூரியன், சந்திரன் 3 பேருக்கு தாரை வார்த்து கொடுத்துட்டு தான் நாலாவதா வந்து இவர் தாலியை கட்டுறார், மாங்கல்யம் சூடுறார். அதனாலே இவன் 4 பேருக்கு மனைவி என்ற வகையிலே இவள் பத்தினி அல்ல. அப்படி இடிஞ்சு போய் உட்கார்ந்துட்டான் அந்த கோலாகலன். எவ்வளவு அறிவு, எவ்வளவு ஞானம் இருந்தா இந்த பதிலை இப்படி சொல்லி இருக்கணும். வெறுக்கத்தக்க கேள்விக்கு பொருத்தமா பதில் சொல்லியிருக்கார். அப்பதான் அவருக்கு கர்வமெல்லாம் போச்சு. அந்த ராஜாவுக்கு அந்த கோலாகலன் வித்வானுக்கு கர்வமே போயே போயிடுச்சு. அதனால தான் சொல்றார், எல்லாத்துக்குமே அடக்கம் என்ற ஒன்று இருந்தால் உண்மையிலேயே அவர்களுக்கு தோல்வி வராது, வேதனை வராது. இதெல்லாம் இந்த மாதிரி கதைகள் மூலமா நமக்கு தெரியுது, எவ்வளவு அடக்கமா இருக்கணும், எல்லார்ட்டையும் எப்படி அன்பா பேசணும், எவ்வளவு எளிமையா பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் இதுல இருந்து நமக்கு தெரியுது. இதெல்லாம் இப்படி இருக்கும்போது பொருந்தவாழுரை நால்கவை நாள்தோறும் புணர்வான் அருந்தவானவர்க்கு ஆரமது அன்புடன் அளிப்போம் திருந்தவானவர்க்கு அரியவன் செஞ்சடை மேல் இருந்தவானவன் பெருமையை யார் கொலோ இசைப்பார். பொருந்தவானுரை நாள்களை நாள்தோறும் புணர்வோன். அதாவது அஸ்வினி முதலிய 27 பெண்களை திருமணம் செய்து கொண்டான். 27 நட்சத்திரங்களை சந்திரன் திருமணம் செய்து கொண்டான். முறையே எந்தெந்த நட்சத்திரம் கூட இருக்கிறானோ அந்தந்த நட்சத்திர நாளாக அந்த தினம் வணங்கப்படுவது வழக்கம். ஆகினாலே சிவபெருமானுடைய சடையிலே இருக்கக்கூடிய பெருமை பெற்றவன் சந்திரன். நீங்க பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய அந்த ஓவியத்துல அந்த பிறைச்சந்திரன் இருக்கும். இப்படி அது அபயம் என்று வந்தவனுக்கு ஆண்டவன் கொடுத்து அடைக்கலம். பார்த்தீங்கன்னா சிவ தக்கன் என்பவனுக்கு பிரம்மாவுடைய கட்டவரல பிறந்தவன் தக்கன், பிரம்மாவுடைய கட்டவரல பிறந்தவன். அவனுக்கு 50 பெண் குழந்தை, 50 பெண்கள். அதில் 27 பெண்களை சந்திரன் திருமணம் செய்து கொண்டான். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இப்படி 27 நட்சத்திரங்களை அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அடுத்து இந்த 27 13 பெண்களை எல்லாம் தர்மதேவதைக்கும் 10 பேர் காசிப்பருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்தான். 50 பேர் அப்படி முடிஞ்சு போச்சு. இதில் 27 பெண்களை திருமணம் செய்து கொண்ட சந்திரன் பொதுவாக பார்த்தீங்கன்னா பல மரம் கண்டதாச்சும் ஒரு மரம் கூட வெட்ட மாட்டாங்க. காட்டில் போனால் இது போனால் இருக்குது, அது சொத்தையாக இருக்குது இப்படின்னு வச்சுட்டு ஒரு மரம் கூட வெட்டாம பொழுது போயின்னு வந்துடுவான். ஒரு ஜவுளி கடையில் நம்ம தாய்மார்களாக நுழைஞ்சாங்கன்னா இது நல்லா இருக்கும், இதை விட இது நல்லா இருக்கும், கொஞ்சம் இது கொஞ்சம் பார்டர் அகலமாக வேணும் பார்டர், இது ஓ இதுவும் பிடிக்கல, கடைசியாக உதவாத புடவை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி 27 பெண்களை கல்யாணம் பண்ண பாடு எப்படி இருக்கும்? ஒரு மனைவியே சமாளிக்க முடியாது. இதில் 27 மனைவி எப்படி இருக்கும் பாருங்க. ஒருத்தன் கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு குழந்தை இல்லைங்க. பொண்டாட்டியே சொல்லிட்டான், நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டான். சரி அவளே அனுமதி கொடுத்து ஓடு அப்படின்னா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ரெண்டாவது கல்யாணம் பண்ணோடனே அப்புறம் அடிக்கடி இவங்களுக்குள்ள கொஞ்சம் சின்ன சின்ன சச்சரவுகள்லாம் வரும். சக்கரத்து சண்டைங்கிறாங்களா அந்த மாதிரி. இந்த மாதிரி வரும்போது தீபாவளி வந்துச்சு, எண்ணெய் தேய்க்கிற நாள். உடனே மூத்த பொண்டாட்டி இந்த தலையிலேருந்து இப்படி கை காலெல்லாம் இடது பக்கம்னா அவன் எடுத்துக்கிட்டா எண்ணெய் தேய்க்கிறதுக்கு.
மூத்த பொண்டாட்டி அந்த தலையிலேருந்து இந்த பக்கம் இருந்து இந்த கை இந்த காலு இதோட உடம்புல பாதி சிவபெருமான் மாதிரி இப்படி உடம்பு பாதி அவ எடுத்துக்கிட்டான். இவன் எண்ணெய் தேய்க்கும் போது இந்த பக்கம் இந்த பக்கம் நல்லா தேய்ப்பா, இந்த பக்கம் அவ பக்கம் அல்ல, மூத்தவடி பக்கம் அப்படின்னு இவளை ஓங்கி இப்படி அடிப்பான். அதெல்லாம் ஒரே கலை தான். இதுலேயே அடிப்பா, அவன் கையிலேயே அடிப்பான், முதுகுலையும் அடிப்பான். ஏய் என்னடி என்ன தேய்ச்சி விடுறீங்களா அடிக்கிறீங்களா, இதான் சாக்கு வச்சுக்கிட்டு அடிக்கிறியா அப்படின்னு. இதே மாதிரி பலகாரம் சாப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டுக்கு வான்றான் மூத்த முண்டாட்டி. இளைய வேணும்னா எங்கள் வீட்டுக்கு வா அப்படின்றான். ரெண்டு பேரும் இழுக்கிறாங்க. அந்த வீட்டில் அந்த நேரத்தில் திருட வந்தான் ஒருத்தன், இதை வேடிக்கை பார்க்குறான். கதவு சந்தில் ஒளிஞ்சிட்டு வேடிக்கை பார்க்குறான். இவன் சண்டை போட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்தா ரெண்டு கையும் தனியாக போயிடும் போல. அவனுக்கே இறக்கம் வந்துருச்சு. திருட வந்தவனுக்கு, ஏ நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, என்னத்துக்கு இப்படி அடிச்சுட்டு இருக்கிறீங்க புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு விளக்குறான் பாருங்க. அப்போ தான் அவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா அப்புறம் பிடிச்சிட்டு போய் ஒப்படைக்க வேண்டியதை ஒப்படைச்சிட்டாங்கன்னு வச்சுங்க. அந்த மாதிரி 2 கல்யாணம் பண்ண பாடு இப்படிலாம் இருக்குதுன்னா 27 கல்யாணம் பண்ண பாடு எப்படி இருக்கும் பாருங்க. அதனாலே தான் கடைசி மனைவி ரோகிணிகிட்ட மட்டும் பிரியமாக இருந்தானாம். 26 பேரை ஒதுக்கி வச்சுட்டு. அப்போ அந்த 26 பேர் பெண்கள் தானே, அவங்க என்ன பண்ணுவாங்க? எவ்வளோ வேதனையாக இருக்கும், எவ்வளோ மன உளைச்சலாக இருக்கும். எல்லாம் போய் அங்கே அவங்க அப்பாக்கிட்ட முறையிட்டாங்க. எல்லாம் அந்த மாதிரி எங்கள் 26 பேர்த்தையும் ஒதுக்கி வைத்து விட்டாரப்பா, நாங்கள்லாம் என்ன பாவம் பண்ணோமோ, அந்த ரோகிணி வந்து அவனை எப்படி மயக்கினாலும், வடையில் மருந்து வச்சு வச்சு கொடுத்தாலும், தோசையில் வச்சு கொடுத்தாலும், இட்லியில் வச்சு கொடுத்தாலும் அப்படி மயக்கிட்டா, அதனால எங்களையெல்லாம் திரும்பி கூட பார்க்கலேன்னு அழுதா. பொட்டை பிள்ளைங்க அழுதா தகப்பன் பெத்தவன் சும்மா இருப்பானா என்ன? அப்படியா? உடனே சந்திரனை கூப்பிட்டான், டேய் நீ அழகா இருக்கிற கெருவத்தினால என்னுடைய 26 முறையும் ஒதுக்கி வைத்து விட்டாயா பாவி, நீ தினம் ஒரு கலையாக தேய கடவு போ, தினம் ஒரு கலையா தேய கடவுன்னு சந்திரனுக்கு சாபம் கொடுத்து விட்டான் தக்கன். சந்திரன் இந்திரலோகம் போனான், என்னாலெல்லாம் சரி பண்ண முடியாது. பிரம்மலோகம் போனான், அங்கேயும் சரி பண்ண முடியாது. மகாவிஷ்ணுவோட போனான், என்னாலையும் சரி பண்ண முடியாது. சிவபெருமான்கிட்ட போ. கடைசியில் சிவபெருமான் தான். நேராக சிவபெருமான் போய் சரணடைஞ்ச. எங்கே போய் தவம் பண்ணுறான் தெரியுங்களா? சோமநாதபுரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சோமநாத் 12 ஜோதிலிங்கத்திலே ஒரு இடம். இந்தியாவில் 12 ஜோதிலிங்கத்தில் ஒன்றே ஒன்று ராமேஸ்வரம், தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. மீதி பூரா வடநாட்டில் தான் இருக்குது. ஆந்திராவில் அப்படியே மகாராஷ்டிராவில் மட்டும் 5 இருக்குது. அப்படி இருக்கும்போது அவன் போய் சோமநாத்தில் அப்படியே ஒரு தவம் பண்ணிட்டு இருக்கிறான். ஏன்? தன்னுடைய சாபம் அவரால் தான் நீங்குங்கிற ஒரு நம்பிக்கை. அங்கே முவருக்கும் மேலான முழு முதல் பொருளோனே முழுமதியான என்னை குறைமதியாக்கினாரே தேவாதி தேவனே பாவத்தை மன்னித்திடும் தேவாதி தேவனே பாவத்தை மன்னித்திடும் பவவினை உடையோர்க்கும் தேவினை தீர்ந்து வேண்டும் சிவ சிவ போர்க்கு தேவினை தீர்ந்து வேண்டும் சிவ சிவ போர்க்கும் தேவினை தேர்ந்து விடும் புவனத்தில் முடிவாயே பவனிய வந்திடவே புண்ணியனே அருள்வாய் புகலிடம் வேறில்லை. ஆரபீராகம்னு பேர் இந்த பாட்டு. சில பேர் தெரிஞ்சுக்கிட்டு சொல்றேன். அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது உடனே சிவசிவா இவர் சிவபெருமான் தோன்றி காட்சி கொடுத்தார். அருட்பெருஞ்சோதியே தனிப்பெரும் கருணையே முக்கண் மூர்த்தியே முழுமுதற் பொருளே எம்பெருமானே, இறப்பும் இல்லாதது இறப்பு பிறப்பு இல்லை, தாய் தந்தை இல்லை, தான் தனியன் காலையடி என்று பெரியோர்களெல்லாம் பாடி வைத்திருக்கிற புண்ணியவானை தயவு செய்து எனக்கு நான் தேய்ந்த பிறையாக சரணடைந்திருக்கிறேன், என்னை தயவு செய்து என்னை முழு நிலவாக்கி விட வேண்டும் என்று திருவடியிலே விழுந்து வணங்குகிறார். எல்லா பாவம் அப்பதான் சொன்னாரு சிவபெருமான், அடே சந்திரனே, எல்லா தவறையும் நான் மன்னிக்கக்கூடியவன் தான், ஆனால் ஒரே ஒரு தவறு, அதாவது உன்னை நான் மன்னிக்க முடியாது. ஏன் சுவாமி? இந்த உலகத்துல ஒரு உண்மையான துறவிங்கிறது யார் தெரியுமா? சொத்து சோகெல்லாம் துறந்துட்டு காட்டுக்கு போறானே, கடன் கட்ட முடியாம சாமியாரா போறானே, கட்ட முன்னாடி கொடுமை தாங்காம சாமியாரா போறானே, இவன் தான் துறவி இல்லை. அப்புறம் ஒரு பெண்ணாகப்பட்டவள் கல்யாணம் ஆன உடனேயே தாய் தந்தைகளை துறந்து, பெற்றோர்களை துறந்து, சொந்த பந்தத்தை துறந்து, உடன் பிறந்ததை துறந்து, கணவனே கதி என்று போறாளே, அவதான் உண்மையான துறவி. அப்படி துறந்து வந்த 26 பேர்த்த நீ அலட்சியம் பண்ணி நான் மன்னிக்க முடியுமா? ஆனா அபயம்னு என் காலில் விழுந்ததுனால அவனை நான் சும்மா அனுப்ப விரும்பல. தேய்ந்து தேய்ந்து வளர்வாயாக. அப்படி ஸ்தாபத்தை கொஞ்சம் மாத்தல, அப்படியே திருத்தினார், அவ்வளவுதான். அதனாலே தான் தேய்பிறையும் வளர்பிறையும் வருது. அம்மாவாசை பௌர்ணமி. விஞ்ஞான ரீதியாக அதுக்கு நிறைய விளக்கம் சொல்றாங்க, அது வேண்டாம் நமக்கு, புராணத்திலேயே போறோம், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட வகையில பார்க்கும்போது அப்பேற்ப அவனுடைய தேய்ந்த பிறைச்சந்திரனை எடுத்து கருணையினாலே தன்னுடைய சிரசிலே சூடிக்கொண்டார் சிவபெருமான். இதைத்தான் அருணகிரிநாதர் திருப்புகழ்ல பாடுறார். எங்க பாதிமதே நதி போதும் மணி சண்டையும் நாதனருளிய குமரேசன் பாதுக மொழி மாது குரமகள் பாதம் வருந்திய மணவாளம், பாதம் வருந்திய மணவாளம், காதும் ஒரு வினை தாகம் குற அருளும் மாயநதி திரு மருகோனே, காதல் என்னை அணுகாமல் உணரில் காலில் வழிபட அருள்வாயும். பாதிமதி நதி, அதாவது பாதி மதினா சந்திரன். ஒருத்தருக்கு ஏதாவது அறிவு கெட்டத்தனமா சொல்லிட்டா உனக்கு மதி இருக்குதான்னு கேட்குறாங்க. மதி இருக்குதானே உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. மதினா அப்படி ஒன்று, சந்திரனுக்கும் மதின்னு பேர். ஆகினாலே அப்படிப்பட்ட அந்த தேய்ந்த பிறைச்சந்திரனை எடுத்து எதுக்காக தலையில சூடியிருக்காருன்னா, எப்பவுமே தலை குளிர்ச்சியா இருக்கணும். அதாவது வாழ்க்கையில இன்பமும் வரும் துன்பமும் வரும், தேயும் வளரும் வரும் தேய் வர மாதிரி வந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக சந்திரனை சிரசில சூடியிருக்கார். பாதிமதி நதி, நதினா கங்கை. இந்த கங்கையில சிரசில் சூடியிருக்கார். ஏன்னா தலை எப்பவுமே குளிர்ச்சியா இருக்கணும். அதுதான் சனி நீராடுன்னு சொன்னார் ஔவையார். சனி நீராடுனா சனிக்கிழமை மட்டும்தான் நீராடுன்னு அர்த்தம் இல்லை. ஊறுகின்ற நீற்றிலே ஓடுகின்ற நீரிலே குளிக்கணும்னு அர்த்தம். அதுக்கு இன்னொரு அர்த்தம் அப்படி இருக்கு. தேங்கி இருக்க குட்டை நீரில் குளிக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து அதில் இருக்குது. ஆகினால அப்படிப்பட்ட வகையில் அந்த குளிர்ச்சியாக எப்பவும் தலை வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் குளிர்ந்த கங்கையை தன்னுடைய சிரசிலே சூடியிருக்கார். ரெண்டா இப்படிப்பட்ட வகையில பார்க்கின்ற போது அந்த மாதிரி நல்லா அழகா திருப்புகழ்ல பாடியிருக்கார் அருணகிரி பெருமான். முருகனுடைய பரிபூர்ணமான அருள் பெற்றவர் அவர். ஆமா, திருப்புகழ் படிச்சா எல்லாத்தையும் படிக்கலாம். அந்த காலத்துல எல்லாம் வச்சிருந்தாங்க. இப்ப எல்லாம் வந்து பொழுதுபோக்கு நிறைய வந்துருச்சு. அதனால யாரும் கருதுறதில்லைன்னு நினைக்கிறேன். நீங்க வடநாட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் ராமாயணம் இருக்கும், கந்த புராணம் இருக்கும், சிவபுராணம் இருக்கும், அம்பாளுடைய தேவி பாகவதம் எல்லாமே இருக்கும். இங்கே நம்ம நாட்டில் தேடி பார்த்தா கூட கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது நாட்டம் பொழுதுபோக்கு வேற அம்சமாக போச்சு. அதுதான் நம்ம நாட்டுக்கு வந்த வினை. நல்லதை என்னைக்கு புறக்கணிக்கிறோமோ அன்னைக்கு அந்த நாட்டுக்கு அனர்த்தம்னு அர்த்தம். ஆமாம், அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது அந்த மாதிரி சிவபெருமானுடைய தலையில இருக்கக்கூடிய பெருமை பெற்ற அந்த சந்திரனை பற்றி எவ்வளவு பெருமைப்பட வேண்டியிருக்கிறது அப்படின்னு பெருமையாக சொல்றாரா வெள்ளித்திருஆழ்வார். அப்பேற்பட்ட இந்த சிறந்த சந்திரனுடைய புகழ் விண்ணிலும் மண்ணிலும் பரவி இருந்தபோது சந்திரன் வந்து வியாழ பகவான், தேவகுரு. அவருக்கு தேவர்களுக்கெல்லாம் குரு யாருன்னா வியாழ பகவான்.
இங்கே உட்காந்துருக்காரு ஜோதிடர், அவருக்கு தான் எல்லாம் தெரியும். ஏன்னா மகாபாரதத்தில் இந்த மாதிரி ஜோதிட சம்மந்தப்பட்டது, வைத்திய சம்மந்தப்பட்டது எல்லாமே வருது. எல்லாமே முக்கியமான இடத்துல அந்தந்த இடத்துல வருது. அந்த தேவ குருவானவர் வந்து அவரிடத்துல போய் சந்திரன் சில கலைகளை கற்றுக்கொள்வதற்காக போனான். கொஞ்ச காலம் கற்றுக்கொண்டு இருக்கிற போது அப்போ அந்த வியாழ பகவானுடைய மனைவி தாரை என்பவளுக்கும் சந்திரனுக்கும் பழக்கம் ஏற்பட்டு போச்சு. அப்படி ஏற்பட்ட பழக்கத்தினாலே ஒரு இவள் கரு தரிச்சிட்டான். இதனாலே வாக்குவாதம் வந்து வியாழ பகவானுக்கும் சந்திரனுக்கும் வந்தபோது யுத்தமெல்லாம் மூண்டு அரக்கர்களெல்லாம் இவன் பக்கம், தேவர்களெல்லாம் அவர் பக்கம், இப்படி நடக்கும்போது அந்த பிரம்மா வந்து அதை சமாதானம் பண்ணிட்டார். ஏய் சந்திரா, அவள் வயிற்றுல பிறந்த மகன் ஒன்று தான், போ, நீ எடுத்துகிட்டு போ, அவளை விட்டுடு. சரின்னு சொல்லிட்டு உடனே அப்படி ஒப்படைச்சாச்சு. இதுதான் இந்த மகாபாரதத்தில் வரக்கூடிய களங்கத்தில் ஒன்று. சரி, அதுதான் போகட்டும்னு சொன்னால் இப்போ வந்து பீகார் மாநிலத்தில் ஒரு இடத்துல ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனுக்கு பாடம் சொல்லிக்கிட்டு இருந்தார். தனிப்பட்ட முறையில் வீட்டில் பாடங்களை எல்லாம் சொல்லிக் கொடுக்கும்போது அந்த மாணவன் சம்பளம் கொடுத்து படிச்சுக்கிட்டு இருந்தான். ஆசிரியருடைய மனைவிக்கும் அந்த மாணவனுக்கும் எப்படியோ பழக்கம் ஏற்பட்டு அது காதலா மாதிரி நாளடைவில் அந்த ஆசிரியருடைய மனைவி இந்த மாணவன் கூட்டிகிட்டே ஓடிட்டான். இது இப்போ நிறைய நடக்குது. அன்னைக்கு ஒரு சம்பவம் தான், இன்னைக்கு பல சம்பவம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அப்படி இவன் அந்த வயிற்றுல சந்திரனுக்கும் தாரைக்கும் பிறந்தவன் தான் புதன். இப்போ புதன்கிழமைன்னு சொல்றோம்ல, அது புதன். அந்த மாதிரி புதன் வந்து நிறைய நல்ல பலன்களெல்லாம் கொடுக்கக்கூடியவன். இப்படிப்பட்ட வகையிலே பார்க்கும்போது வளை நெடுஞ்சிலை கரத்தினன் மனுவரும் மைந்தன் உனையடும் பரித்தேரினும் உருவது ஒன்று உணரான். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சமயத்தில் வைவச்சுதம் மனு என்று சொல்லக்கூடிய ஒரு மனு இருக்கானே, அவனுடைய மகள் பேரு இலை. இலை அவள் பெண்ணாக பிறந்தாளேன்னு கவலைப்பட்டுட்டு மனு என்ன பண்ணா, வசிஷ்ட முனிவரிடத்துல போய் குறைய சொன்னான். இப்பவே சில பேருக்கு 4-5 பொண்ணு பிறந்தா கவலைப்படுவாங்க. அது இப்போ பிறக்கிறவங்க ரொம்ப கவலைப்படுவாங்க. பவுன் விலை அப்படி விற்குது, எத்தனை பவுன் போட்டு நம்ம பொண்ணு கட்டி கொடுக்குறது, 60,000 தாண்டிடுச்சுல்ல, இது ஒரு கவலை இருக்கும்ல. அதனால பெண்ணாக பிறந்தவங்க கவலைப்படுறது இயற்கை தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே என்னடா நமக்கு பெண்ணு ஒரே பெண்ணாக பிறந்து இளைஞர் பெண்ணாக பிறந்து விட்டானேன்னு கவலைப்பட்டான்.
உடனே பஷீர் பகவானுடைய கருணையினால அந்த பெண்ணை ஆணாக்கிட்டார். ஆணா மாறும்போது சுத்தியமுனன்னு பேரு, பெண்ணா இருக்கும்போது இளையான்னு பேரு. ஆகினால அப்போ வந்து தாகம் ஏற்பட அங்கே வேட்டைக்கு வர்றான் பரிவாரத்தோடு அந்த சுத்தியமுனன். அப்போது ஏற்ற தாகத்தினால பக்கத்தில் இருக்கிற ஒரு குளத்துல போய் குடிக்கலாம் அல்லது குடிக்கலாம்னு போறான். அந்த குளத்துல போய் இறங்கினோடனே மறுபடியும் பெண்ணா மாறிட்டான். ஏன்னு கேட்டா அந்த காலத்தில் கந்தர்வர்கள்லாம் இரவில் வந்து அந்த குளத்துல குளிப்பாங்களாம். இவங்க வந்து மனிதர்கள்லாம் அசுத்தம் பண்ணிட்டு போயிடறான்ட்டு அந்த உமையாம்பிகிட்ட போய் சொல்லி முறையிட அந்த அம்மா ஒரு சாபம் கொடுத்தாங்க. இந்த குளத்துல யார் இறங்குறாங்களோ ஆணா இருந்தவன் பொண்ணா மாறட்டும், பெண்ணா இறங்குனா ஆணா மாறட்டும்னு சாபம் கொடுத்துட்டாங்க. இது தெரியாமல் அவன் இறங்கிட்டான். இப்போ மறுபடியும் பொண்ணா போயிட்டானா இளையாள். இப்படிப்பட்ட வகையிலே பார்க்கும்போது அங்கே அவன் தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் புதன் வந்து தவம் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் அந்த மனங்கவர் சோலையில், அந்த மனங்கவர் சோலையில் அந்த மங்கையர்கள் பவனி வர, அந்த மன்மதனின் தூண்டுதலால், அந்த மன்மதனின் தூண்டுதலால் அந்த மகிழ்ந்திட இலை வந்தான். மனங்கவர் அந்த மனங்கவர் அந்த மனங்கவர் சோலையில் அந்த மங்கையர்கள் பவனி வர, அந்த மன்மதன் தூண்டுதலால், அந்த மன்மதன் தூண்டுதலால் அந்த மகிழ்ந்திட இலை வந்தான். சின்ன சிறு பறவைகளே, ஆமா சின்ன சிறு பறவைகளே, அந்த சிறுங்காரம் செய்கையிலே அந்த வண்ண வண்ண பூங்கண்ணிலே, அந்த வண்ண வண்ண பூங்கண்ணிலே அந்த வண்டினங்கள் தேன் அருந்த, அந்த வண்ண வண்ண பூங்கண்ணிலே அந்த வண்டினங்கள் தேன் அருந்த, எண்ணத்திலே இறை பறித்தான், ஆமா எண்ணத்திலே இறை பறித்தான் அந்த இளையாலும் மறவாமே. இப்படி அவளை பார்த்த உடனே புதனுக்கும் மனம் அவள் மேல் சென்றது. அவளை மணக்க விரும்பினான். பக்கத்தில் இருக்கிற பணிப்பெண்களை கூப்பிட்டான். அவளோட, இங்கே பாருங்க, நீங்கள் மாத்திரம் அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா உங்களுக்கு கந்தர்வர்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நான் புதன். உடனே அந்த பணிப்பெண்கள் போய் அந்த இளையார்கிட்ட, இதை பாரும்மா, இந்த அவர் வந்து வல்லமையும் அழகும் உடைய ஒரு அரசர், நீ விரும்பினால் அவர் விரும்புகிறார், நீ என்ன சொல்றேன்னு கேட்கும்போது அவளும் அதுக்கு சம்மதிச்சிட்டா. ஏன்னா விதி அப்படித்தான் வருது. அந்த மனங்கவர்பா மன்மதவானதில்லை, அந்த மன்மதவானதில்லை அவன் நாயகியம் என்றானே. அந்த மன்னவர் மன்னவனை, அந்த மணந்தவர் மன்னவனை, அந்த மனதுக்குள் வைத்தானே. பூலோக மன்மதனோ இவன், பூலோக மன்மதனோ, ஆமா இவரின்றி வேறில்லை. அந்த புண்ணிய பயனால, அந்த புண்ணிய பயனாலே என்று நான் கண்டேனே. உண்மையிலேயே அவர் பூலோக மன்மதன் மாதிரி தான் இருக்கிறார். கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் சம்மதிக்கிறேன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் மனம் ஒத்து ரெண்டு பேரும் விரும்பி அங்கே கல்யாணம் செய்து கொண்டான் அந்த புதனும் அந்த இளையாள் என்பவளை. உடனே அவங்களுக்கு பிறந்தவன் தான் புரூரசு. அது பாருங்க, சந்திரன் வந்து வரிசையா வரக்கூடியது. அந்த சந்திர வம்சம் சொல்றேன். புதனுடைய மகன் சந்திரனுடைய மகன் புதன், புதனுடைய மகன் யாரு? புரூரவசு. 3 பேரும் சொல்லியிருக்கேன். சந்திரன் வந்து 31வது தலைமுறையில் தான் பாண்டவர்கள் பிறக்கிறாங்க. அது வரைக்கும் இத்தனை தலைமுறை இருக்குது. இந்த இடும்பி குறின்னு ஒரு நாளைக்கு சொல்லுவேன். ஒரே நாளில் பாரதம் பூரா தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி அந்த இடும்பி புஸ்தகம் கூட வச்சுருக்கேன். அன்னைக்கு விரும்பினா நீங்கள் முத நாளே வாங்கி படிங்க. அன்னைக்கு அந்த இடும்பி குறி சொல்கிற அன்னைக்கு.